கடந்த 31 வருடங்களா WWEயால ஒரு வாரம் கூட மிஸ் பண்ணாம நடத்தப்படுற வீக்லி எபிசோடு தான் WWEயோட இந்த மண்டே நைட் ரா. கண்டிப்பா நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் குறையாம 10 வருஷத்துக்கு மேல WWE follow பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படி ஃபாலோ பண்ற எல்லாமே கண்டிப்பா 10 வருஷத்துக்கு மேல இந்த WWEயோட ரா எபிசோட்ஸையும் பார்த்துட்டு இருப்பீங்க. மறக்காம நீங்க எத்தனை வருஷமா WWEயோட இந்த ரா எபிசோட பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத கரெக்டா கவுண்ட் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணுங்க நண்பா. யார் அதிக வருஷம் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த அளவு பழமையும் வரலாறும் கொண்ட ஒரு எபிசோடு தான் இந்த மண்டே நைட் ரா. ஆனா இது எல்லாம் எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா 1993 ஜான்வரி 11 அன்னைக்கு தான். அப்போ கண்டிப்பா WWE அவங்களோட மண்டே நைட் ரா இவ்வளவு பெரிய ஒரு ஹிட் அடிக்கும் அப்படின்னு, உலகத்துல இதுவரைக்கும் ஓடுனதுலேயே லாங்கஸ்ட் ரன்னிங் வீக்லி ப்ரோக்ராமா அது மாறும் அப்படின்னு WWE கண்டிப்பா நினைச்சிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு நாம இந்த வீடியோல WWEயோட ஃபர்ஸ்ட் Raw எபிசோடு, அதாவது முதல் ரா எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற மொத்தத்தையும் டீடைல்டா இந்த வீடியோல பார்க்க போறோம். 1993ஆம் வருஷம் ஜனவரி மாசம் 11ஆம் தேதி அன்னைக்கு நியூயார்க்ல இருக்கிற மேன்ஹேட்டன் அப்படிங்கிற சிட்டில சான் அப்படிங்கிற WWEயோட அனௌன்சர் மைக்கை பிடிச்சு நின்னுட்டு இருக்காரு. அவரு மைக்ல இங்க இப்போ வெதர் ரொம்ப ஹாட்டா இருக்கு, இங்க தான் WWEயோட ரா ரெஸ்லிங் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போ பாபி ஹீனனுங்கிற WWEயோட பழைய மேனேஜர் அந்த ஸ்டேடியத்துக்குள்ள போக ட்ரை பண்றாரு. உடனே சான் ரிப்போர்ட்டர் அவரை தடுத்து, எங்க போறீங்க ஹீனன், உங்களை தான் வேலையை விட்டு WWE இருந்து தூக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்றாரு. உடனே பாபி த பிரெயின் ஹீனன், என்ன எவன்டா வேலையை விட்டு தூக்க முடியும், என்கிட்ட டிக்கெட் இருக்கு, என்ன உள்ள விடு அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் பண்றாரு. இப்படி ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கும்போது WWE அங்கேயே கட் பண்ணி WWE ராவோட ஃபர்ஸ்ட் எவர் இன்ட்ரோ தீமை போட்டு மண்டே நைட் ராவையும் ஸ்டார்ட் பண்றாங்க. அடுத்த ஃப்ரேம்ல Vince McMahon, welcome everyone to Monday Night Raw, we are live in the Manhattan city, I am here with Macho Man Randy சாவேஜ்னு சொல்லி பயங்கர எனர்ஜெட்டிக்கா பேசி ராவை துவக்கி வைக்கிறாரு. அடுத்து ரால WWEயோட ஃபர்ஸ்ட் எவர் மேட்ச் நடந்துச்சு. இந்த ஃபர்ஸ்ட் மேட்ச்ல கோகோ பி வேர் அப்படிங்கிற ஒரு WWE wrestler அவரோட என்ட்ரன்ஸை கொடுத்தாரு. இவரோட வெயிட் பாத்தீங்கன்னா 230 பவுண்ட் அப்படின்னு சொன்னாங்க. ஹானஸ்டா சொல்றேன், இந்த கோகோ பி வேர் அப்படிங்கிறவரை இந்த வீடியோவுக்கான கண்டென்ட் எடுக்கும் போது தாங்க நானே பார்த்தேன். இவர் உங்களுக்கு தெரிஞ்சிருந்துன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இவரோட ஆப்பனண்ட் அடுத்து வந்தது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இவரை விட எடையில 2 மடங்கு அதிகமான WWEயால சுமார் 600 பவுண்ட் எடை அப்படின்னு சொல்லப்பட்ட பிரம்மாண்டமான, அது மட்டும் இல்லாம நம்ம ரோமன் ரெயின்ஸோட கசினான the late great ரெஸ்லரான யோகோசுனா தான் வந்தாரு. ராவை பார்க்க அன்னைக்கு வந்த ரசிகர்கள் எல்லாரும் யோகோசுனாவோட சைஸையும் அவரோட பயங்கரமான முகத்தையும் பார்த்து அப்படியே பிரமிப்புல உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. மேட்சும் ஸ்டார்ட் ஆச்சுது. ஆனா மேட்ச் ஸ்டார்ட் ஆனதும் எல்லா WWE ரசிகர்களும் USA USAன்னு கத்திட்டு இருந்தாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, WWE அந்த டைம்ல யோகோசுனா ஒரு ஜப்பானை சேர்ந்த சுமோ ரெஸ்லர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா உண்மையிலேயே யோகோசுனா USAவை சேர்ந்தவர் தான். இது அப்போதைய ரசிகர்களுக்கு தெரியாது. ஸோ ஜப்பானை சேர்ந்த ஒரு ரெஸ்லர் அவங்க ஊர்ல வந்து ரெசில் பண்றது பிடிக்காம அந்த மக்கள் எல்லாம் அவர் அவங்க ஊருக்காரர்னே தெரியாம USA USAன்னு கத்திட்டு இருந்தாங்க.
இந்த மேட்சோட தொடக்கத்துல இருந்தே யோகோசுனா தான் பயங்கரமா டாமினேட் பண்ணாரு. கோகோ பேரை தூக்கி ரிங்கோட ஒவ்வொரு பக்கத்துலயும் பயங்கரமா தூக்கி வீசினதுக்கு அப்புறமா யோகோசுனா ஃபைனலா செகண்ட் ரோப்ல இருந்து ஜம்ப் பண்ணி அவரோட அப்போதைய பினிஷரான பான்சாய் டிராப் அப்படிங்கிற பயங்கரமான பினிஷரை போட்டு அப்படியே கோகோ பேரோட நெஞ்சில உட்காந்து அந்த மேட்சை முடிவுக்கு கொண்டு வந்து யோகோசுனா வின் பண்ணாரு. அப்புறமா WWE அவங்களோட அப்கமிங் எக்ஸ்க்ளூசிவ் பேப்பர் வியூவான ஜான்வரி 24ஆம் தேதி சனிக்கிழமை நடக்க இருந்த ராயல் ரம்பிளுக்கான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டையும் போட்டாங்க. அப்புறமா ரிங்கில் ஒரு அழகான பொண்ணு ஸ்விம்மிங் பூல் உடையில மண்டே நைட் ரா பிராண்டை அவங்களோட கையில வச்சு ரிங்கு ஃபுல்லா சுத்தி WWEயோட டிஆர்பியை பயங்கரமா ஏத்திட்டு இருந்தாங்க. கண்டிப்பா இது வின்ஸ் மெக்மேனோட ஐடியாவா தான் இருந்திருக்கும். அடுத்து வின்ஸ் மெக்மேன் பாபி த பிரையன் ஹீனன் வெளியில இருந்து உங்ககிட்ட பேச போறாரு அப்படின்னு சொல்லுவாரு. உடனே பாத்தீங்கன்னா பாபி த பிரையன் ஹீனன் மிஸ்டர் பெர்ஃபெக்டை பத்தி ஒரு ப்ரோமோ கட் பண்ணுவாரு. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டேப்டு ப்ரோமோ, ஆல்ரெடி எடுக்கப்பட்ட ப்ரோமோ. அதை வந்து பாத்தீங்கன்னா WWE டிவியில போட்டிருப்பாங்க. இதுக்கு அப்புறமா அடுத்ததா ஒரு டாக் டீம் மேட்ச் நடந்துச்சு. இந்த மேட்சுக்காக த ஸ்டெய்னர் பிரதர்ஸ் அவங்களோட என்ட்ரன்ஸை கொடுத்திருந்தாங்க. இந்த ஸ்டெய்னர் பிரதர்ஸ் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ WWEல பிரான் பிரேக்கர் அப்படிங்கிற ஒரு ரெஸ்லர் ரொம்பவே திறமையா ஒரு பெரிய ரெஸ்லரா வளர்ந்துட்டு இருக்காரு. அந்த பிரான் பிரேக்கரோட அப்பா தான் ரிக் ஸ்டெய்னர். ரிக் ஸ்டெய்னரோட தம்பி தான் ஸ்காட் ஸ்டெய்னர். இந்த ரிக் ஸ்டெய்னரும் ஸ்காட் ஸ்டெய்னரும் சேர்ந்த டாக் டீமோட பேரு தான் இந்த ஸ்டைனர் பிரதர்ஸ். அன்னைக்கு ஸ்டைனர் பிரதர்ஸை எதிர்த்து கருப்பு மாஸ்க் போட்ட ரெண்டு ரெஸ்லர்ஸ் ரெசில் பண்ணுனாங்க. மேட்ச் நடந்துட்டு இருக்கும்போது வெளியில WWE டோயிங் த க்ளவுன் அப்படிங்கிற ஒரு கோமாளி ரெஸ்லர் ஃபேன்ஸுக்கு நடுவில் நடந்துட்டு அங்கே எங்கே இருக்கிறதையும் காமிச்சாங்க. அப்புறமா ஸ்டெய்னர் பிரதர்ஸ் அவங்களோட பினிஷரை போட்டு மேட்சை வின் பண்ணியிருந்தாங்க. முக்கியமா ஸ்டெய்னர் பிரதர்ஸோட பினிஷர் வேற லெவலில் இருந்துச்சு. ரொம்பவே ப்ரூட்டலான அந்த பினிஷர் விழுந்ததும் வின்ஸ் மெக்மேன் மைக்கில் don't try this at home kids அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து ஸ்டேடியமுக்கு வெளியில ஒரு லேடி அனௌன்சர் சான் கிட்ட என்ன ஸ்டேடியமுக்குள்ள விடு அப்படின்னு வாக்குவாதம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த லேடி மேல டவுட் வந்து அந்த ரிப்போர்ட்டர் தலையில இருக்கிற விக்க கலத்தி பார்த்தா அது நம்ம எபிசோடோட ஸ்டார்டிங்ல பார்த்த பாபி த பிரையன் ஹீனன் தான். அவர் பாத்தீங்கன்னா அவரை உள்ள விடல அப்படின்னு சொல்லி விக் வச்சு ஒரு லேடி கெட்டப்ல வந்து ட்ரை பண்ணுவார். அப்பவும் பாத்தீங்கன்னா மாட்டிக்கிடுவாரு. பாபி த பிரையன் ஹீனனோட இந்த செக்மெண்ட்டை WWE அப்படி காமெடியா காமிச்சிட்டு இருந்தாங்க. அடுத்து ஸ்கிரீன்ல ரேசர் ரமோனோட ஸ்பெஷல் இன்டர்வியூவை போட போறதா WWE காமிச்சிருந்தாங்க. இந்த ரேசர் ரமோன் பாத்தீங்கன்னா இப்ப இறந்து போயிட்டாரு. ரேசர் ரமோனுக்கு இன்னொரு பெயர் இருந்துச்சு. அது என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ரேசர் ரமோன் வாயில அஞ்சான் சூர்யா மாதிரி ஒரு பல்குச்சியை வச்சுட்டு கெத்தா நின்னுட்டு இருப்பாரு. ஒருவேளை நம்ம லிங்குசாமிக்கு ரேசர் ரமோனை பார்த்து தான் இந்த பல்குச்சி வைக்கிற ஐடியா வந்திருக்குமோ? அதுக்கும் பாத்தீங்கன்னா சான்ஸ் இருக்கு. காரணம் லிங்குசாமி பழைய ஆளு, பழைய கைகள் இந்த மாதிரி பழைய ரா செக்மெண்ட்ஸையும் பார்த்திருப்பாங்க. வின்ஸ் மெக்மேன் ரேசர் ரமோன் கிட்ட ராயல் ரம்பிள் மேட்சுக்கு நீ ரெடியா இருக்கியா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு ரேசர் ரமோன், ஹே பிரெட் ஹார்ட், நீ 8.5 வருஷமா கஷ்டப்பட்டு ஒரு பெரிய ரெஸ்லரா மாறி WWEல இந்த இடத்துக்கு வந்திருக்கலாம். ஆனா ஒன்ன மொத்தமா முடிக்க போறது நான் தாண்டா, ராயல் ரம்பிள் மேட்சை நான் தான் வின் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அவர் பேசிட்டு இருக்கும்போது இடையில அதுக்கு முந்தின சனிக்கிழமை ரேசர் ரோமான் பிரெட் ஹார்ட்டோட பிரதரான ஓவன் ஹார்ட்டை அடிச்சு பேக் ஸ்டேஜ்ல வச்சு துவம்சம் பண்ண ஒரு வீடியோவையும் கிளிப்பா போட்டாங்க. இன்டர்வியூ முடிஞ்சதுக்கு அப்புறமா ரேசர் ரோமான் செம்ம மாசான அவரோட தீ மியூசிக்கை போட்டுட்டு அப்படியே நடந்து போவாரு. அப்புறமா டட்டாங்கோ அப்படிங்கிற ரெஸ்லர் ஒரு டேப்டு ப்ரோமோவை கட் பண்ணியிருப்பாரு. அடுத்ததை பார்த்தீங்கன்னா ரால இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்கான மேட்ச் நடக்குது. ஃபர்ஸ்ட் சேலஞ்சரா மாஸ்க் போட்ட மேக்ஸ் மூன் அப்படிங்கிற ஒரு ரெஸ்லர் அவரோட என்ட்ரன்ஸை கொடுத்து வந்தாரு. அகைன் சத்தியமா சொல்றேங்க, இந்த மேக்ஸ் மூன் அப்படிங்கிற ரெஸ்லர் யாரு அப்படின்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா, உண்மையா தெரிஞ்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து அவரோட ஆப்பனண்டா அப்போதைய WWEயோட இன்டர் கான்டினென்டல் சாம்பியனான ஒருத்தர் வந்தாரு. அது யார் அப்படின்னு பார்த்தாங்கன்னா ரொம்பவே இளமையா ரொம்பவே அழகா இருந்த நம்ம ஹார்ட் பிரேக் கிட் சான் மைக்கேல்ஸ் தான். 1993 அந்த டைம்ல சான் மைக்கேல்ஸ் தான் WWEயோட இன்டர் கான்டினென்டல் சாம்பியன். அது மட்டும் இல்லாம அந்த டைம்ல WWEயோட இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்போட லெதர் பாத்தீங்கன்னா ஒயிட் கலர்ல இல்ல, அது பாத்தீங்கன்னா லைட் ப்ளூ கலர்ல இருந்திருக்கு. சான் மைக்கேல்ஸ் வந்து அவரோட காஸ்டியூமை கிழிச்சு பயங்கரமா என்ட்ரன்ஸ் கொடுக்கும்போது ரிங் சைட்ல அழகான சான் மைக்கேல்ஸை பார்த்ததும் ஒரு பொண்ணோட கண்ணுக்குள்ள அப்படியே ஹார்ட் எல்லாம் வந்தது. இந்த மேட்ச் பாத்தீங்கன்னா ஒரு ஹை ஃபிளைங் மேட்ச் மாதிரி தான் இருந்துச்சு. ரெண்டு ரெஸ்லர்ஸுமே அவங்களோட ஹை ஃபிளைங் ஸ்கில்ஸை பயங்கரமா மேட்ச்ல ஷோகேஸ் பண்ணாங்க. மேட்சோட எண்டிங்ல சான் மைக்கேல்ஸ் ஒரு சூப்பர் கிக் போட்டு வின் பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் கிடையாது. அந்த மேட்ச்ல சான் மைக்கேல்ஸ் ஒரு சூப்ளெக்ஸ் மூவை போட்டு தான் வின் பண்ணிருப்பாரு. ஒருவேளை 1993 சான் மைக்கேல்ஸுக்கு சூப்பர் கிக் பினிஷரா இல்லாம வேற பினிஷர் இருந்திருக்குமோ? அப்புறமா WWE mania 100% caffeine free அப்படிங்கிற ஒரு விளம்பரத்தை கூட போட்டிருப்பாங்க. அப்புறமா WWE still to கம்னு போட்டு டேமியன் டமாண்டோ வெர்சஸ் த ஃபீனம் அண்டர்டேக்கருக்கான மேட்ச் கார்டை காமிச்சாங்க. ஆமாங்க, இந்த ரா எபிசோடோட மெயின் ஈவெண்ட் மேட்ச் யாருக்கெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா அண்டர்டேக்கருக்கும் டேமியன் டேமண்டோ அப்படிங்கிற இந்த ஒரு ரெஸ்லருக்கும் தான். WWEல மொத்தம் எத்தனை டேமியன் இருந்திருக்காங்க friends. Damien D'Amato, Damien Sandow, Damian பிரீஸ்ட்னு wins McMahon Damian அப்படிங்கிற இந்த பெயரை நிறைய ரெஸ்லர்ஸுக்கு யூஸ் பண்ணியிருக்காரு. அடுத்து மீன்ஜின் ராயல் ரம்பிள் 1993க்கான ரிப்போர்ட்டை கொடுக்கிறாரு. அவர் இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு டேப்டு வீடியோ தான், ஆல்ரெடி எடுக்கப்பட்டாரு. அதுல அவர் ராயல் ரம்பிள்ல என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்றாரு. ஃபர்ஸ்ட் சான் மைக்கேல்ஸ் வர்சஸ் மார்ட்டி ஜெனட்டிக்கான இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்கான மேட்ச் நடக்க போகுதுன்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா ஹார்ட் பிரேக் கிட் சான் மைக்கேல்ஸ் ஒரு ப்ரோமோவை கட் பண்றாரு. அதுல அவர் மார்ட்டி ஜெனட்டி சாம்பியன்ஷிப்பை வின் பண்றதுக்கு தகுதி இல்லாத ஒரு ரெஸ்லர் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த ப்ரோமோல மார்ட்டி ஜெனட்டி அவரோட ப்ரோமோவை கட் பண்ணி சான் மைக்கேல்ஸை பத்தி தரக்குறைவா பேசுறாரு. அப்புறமா மீன்ஜின், ரிக் ஃபிளேர், டட்டாங்கோ, அப்புறமா நம்ம தலைவர் பிரேவேட்டோட அப்பாவான IRX, அப்புறமா பாப் பேக்ல இந்த கிங் ஜெரி லாலர், மிஸ்டர் பெர்ஃபெக்ட்னு ராயல் ரம்பிள் மேட்ச்ல ரெசில் பண்ண போற எல்லார பத்தியும் ஒரு ரிப்போர்ட்டையும் கொடுத்தாரு.
இதுக்கப்புறமா அடுத்து ஸ்டேடியமுக்கு வெளியில அனௌன்சரான சான் கிட்ட தாடியை வச்சுக்கிட்டு ஒரு ஆளு ஸ்டேடியம்குள்ள போகணும் போகணும்னு பயங்கரமா வாக்குவாதம் பண்றாரு. அப்புறம் பார்த்தா அது ஒட்டு தாடி. அதை எடுத்துட்டு பார்த்தா அது யாருன்னா அதுவும் நம்ம பாபி த பிரையன் ஹீனன் தான். ஸோ பாபி த பிரையன் ஹீனன் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பல கெட்டப்ப போட்டு ஸ்டேடியம்குள்ள வர ட்ரை பண்றாரு. ஆனா அவரால் வரவே முடியல. அப்புறமா அதுக்கு அடுத்த வாரம் ரா எபிசோடுக்கான டிக்கெட்ஸ் அவைலபிளா இருக்கு, வாங்கிக்கோங்க அப்படிங்கிறதையும் WWE ஒரு ஆடா போட்டாங்க. அடுத்து ரிங்கில் டேமியன் டெமாண்டோ அப்படிங்கிற அந்த ஒரு ஈவிலான ரெஸ்லர் நின்றுட்டு இருந்தாரு. உண்மையிலே பார்க்கறதுக்கு பயங்கரமான ஒரு கிமிக்கா தெரிஞ்சது. அவரோட ஆக்டிங்கும் பார்த்தீங்கன்னா பிரமாதமா இருந்துச்சு. அடுத்து த ஃபீனாம் அண்டர்டேக்கர் ரிங்குக்குள்ள வந்தாரு. வந்த அண்டர்டேக்கர் டையை அப்படியே பிச்சு போடுறாரு. பால் பியரர் அண்டர்டேக்கரோட தொப்பியை அவரோட கையில இருந்து கேட்கிறாரு. உடனே அண்டர்டேக்கர் தலையில இருந்து எடுத்து கொடுக்கிறாரு. அப்புறமா ஃபர்ஸ்ட் எவர் ராவோட ஃபர்ஸ்ட் எவர் மெயின் இவெண்ட்டும் நடக்குது. இந்த மேட்ச்ல அண்டர்டேக்கரை பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப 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 வித்தியாசமா இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனா WWE ஃபேக்குன்னு எல்லாமே தெரிஞ்சு அண்டர்டேக்கரோட எத்தனையோ இன்டர்வியூவும் பாட்காஸ்டையும் பார்த்ததுக்கு அப்புறமா கூட இந்த ஒரு அண்டர்டேக்கரோட வெர்ஷன் கொஞ்சம் பயமா இருந்துச்சுன்னு கூட சொல்லலாம். அண்டர்டேக்கர் டைரக்டா டேமியன் டெமாண்டோட ஃபேஸுக்கு நேரா போய் பயங்கரமா முறைக்கிறாரு. டேமியன் பாத்தீங்கன்னா ஓங்கி ஓங்கி பயங்கரமா அண்டர்டேக்கரோட தாடையிலே குத்துறாரு. ஆனா அது எதுக்குமே பாத்தீங்கன்னா அண்டர்டேக்கர் வலிக்கிற மாதிரியே காமிக்கல. ஒருவேளை இதனாலதான் அவர் அந்த டைம்ல டெட்மேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கலாம். காரணம் எவ்வளவு அடிச்சாலும் அடியே வாங்காத மாதிரி நிக்கிறாரு. அப்புறமா அண்டர்டேக்கர் பயங்கரமான ஒரு ஹை ஃபிளைங் கிளாச் லைன் மூவ் போட்டு ஃபைனலா ஒரு டூம் ஸ்டோன் பைல் டிரைவரை போட்டு மேட்சை வின் பண்றாரு. அப்புறமா பாத்தீங்கன்னா அண்டர்டேக்கர் திரும்பவும் அந்த ரெஸ்லரை அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு முடிவு எடுத்து போறாரு. ஆனா பால் பியரர் வந்து பாத்தீங்கன்னா அந்த கலசத்தை காமிச்சு அண்டர்டேக்கரை கண்ட்ரோல் பண்ணி அங்கிருந்து எடுத்துட்டு போற மாதிரி எல்லாம் பயங்கர டிராமாவா காமிச்சிருந்தாங்க. வேற லெவல்ல இருந்துச்சு. அப்புறமா ஸ்கிரீன்ல நெக்ஸ்ட் வீக் மண்டே நைட் ரால வூடியோ ஆலன் வெர்சஸ் மியா ஃபேரோ அப்படிங்கிற ரெண்டு பேருக்கான ஸ்டீல் கேஜ் மேட்ச் நடக்க போறதை அனௌன்ஸ் பண்றாங்க. இந்த ரெண்டு பேர் யார் அப்படிங்கிறது சத்தியமா தெரியலங்க. இதோட மண்டே நைட் ரா முடிஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் கிடையாது. அடுத்து வின்ஸ் மெக்மேன் மைக்கில் டோயிங் த க்ளோன் கிட்ட நீ ஏன் குழந்தைங்களை அழ வைக்கிற அப்படின்னு கேட்கிறாரு. இந்த டோயிங் த க்ளோன் வந்து பாத்தீங்கன்னா அநேகமா அந்த டைம்ல பல குழந்தைங்களை அழ வச்சு WWEல இருந்திருப்பாரு போல. அப்புறமா கிறிஸ்ங்கிற ரெஸ்லர் வந்து டோயிங் த க்ளோனை மிரட்டுறாரு. அப்புறமா டோயிங் த க்ளோனை வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ் பயங்கரமா ரிங்கு ஃபுல்லா சுத்தி சேஸ் பண்றாரு. அடுத்து ஸ்டேடியத்துக்கு வெளியில பாபி த பிரையன் ஹின்னன் ஒரு வழியா ரிப்போர்ட்டர் கிட்ட வாதாடி ஸ்டேடியமுக்குள்ள போறதுக்கான அனுமதியை வாங்கிட்டாரு. அவர் அப்படியே ஓடி போய் டோரை திறக்கிற மாதிரி காமிச்சு அப்படியே வந்து பாத்தீங்கன்னா மண்டே நைட் ராவை முடிச்சிட்டாங்க. ரொம்ப நேரமா ஸ்டேடியத்துக்கு வெளியில இருந்து உள்ள போலாம் அப்படின்னு ரொம்பவே காமெடியா பல கெட்டப்ல ட்ரை பண்ணுனா பாபி த பிரையன் ஹின்னனால கடைசி வரைக்கும் ஸ்டேடியத்துக்குள்ள போக முடியல அப்படிங்கிறது ஒரு பெரிய காமெடியாவும் சோகமாவும் இருந்துச்சு. WWEயோட இந்த முதல் எவர் ரா எபிசோடு வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே வேற லெவல்ல இருந்துச்சு நண்பா. இந்த WWEயோட முதல் ரா எபிசோட பத்தி நீங்க என்ன நினைச்சீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிருங்க நண்பா. நீங்க லைக் கமெண்ட் பண்ணீங்கன்னா தான் இந்த வீடியோவும் கொஞ்சம் ரீச் ஆகும். அப்பதான் அடுத்து அடுத்து இந்த எபிசோட கண்டினியூ பண்றதுக்கான ஒரு மோட்டிவேஷன் எனக்கு கிடைக்கும். ஸோ மறக்காம அதை பண்ணுங்க நண்பா.